கணவன் மனைவியாக அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கிடையே ஒரு ஒளிவு மறைவு இருந்தது கிடையாது. ஆனாலும் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாள். அதாவது அவள் பரன் மீது வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்க கூடாது, அதை பற்றி எதுவும் கேட்கக்கூடாது. கணவனும் அதை மதித்து ஒன்றும் கேட்டதில்லை, அதை பற்றி எதுவும் பேசினதும் இல்லை. ஒரு நாள் மரண படுக்கையில் மனைவி கிடக்கும் போது கணவனிடம் சொல்லுகிறாள், நீங்கள் இதுவரை அந்த பரணி மேல இருக்கிற பெட்டியை பத்தி கேட்டதே இல்லைங்க. இருந்தாலும் இன்னைக்கு அனைத்தையும் உங்களிடம் சொல்லிவிட விரும்புகிறேன். அந்த பரண் மீது நான் வைத்திருக்கும் அட்டை பெட்டியை தயவு செய்து எடுத்துவிட்டு வாருங்கள். சரிம்மா, எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வந்துட்டேம்மா. இனி என்ன பண்ணணும்? அந்த பெட்டியை திறந்து பாருங்க. சரிம்மா. ம், திறந்துட்டேம்மா. உள்ள என்னங்க இருக்கு? கொஞ்சம் காசும் ரெண்டே ரெண்டு பொம்மையும் இருக்குமா. இந்த ரெண்டு பொம்மையையும் ஒரு லட்சம் காசையுமாமா பரன் மீது பத்திரமா வச்சிருந்தா? அதை இவ்வளோ நாள் இதை எதுக்கு பாதுகாப்பா வச்சிருந்தா? எதுக்குன்னு இப்ப சொல்றியாமா? அது வாங்க, நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்போது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாங்க. நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி தந்தாங்கங்க. அப்படி ஏதாவது விவாதம் வந்து எனக்கு கோபம் வந்தா அதனை அடக்க உள்ள நூலை எடுத்து பொம்மை வடிக்க சொன்னாங்கங்க. அதை நான் அப்படியே கடைபிடித்து வந்தேங்க. அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. அப்ப இது வரைக்கும் நீ ரெண்டே ரெண்டு பொம்மைகள் மட்டுமே தான் செஞ்சியா? நம்மளுக்குள்ள அப்படி ஒன்னும் சண்டை வந்தது இல்லையா? நம்ம அறுபது ஆண்டு மன வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம், அதுல ரெண்டே ரெண்டு வாட்டி தான் கோபப்பட்டியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆ சரி, ஆனா இந்த ஒரு லட்சம் ரூபாய் எதுக்குமா வச்சிருக்கா? ஓ அது வாங்க, நிறைய பொம்மைகள் சேர்ந்துட்டுங்க, அதை வைக்க இடம் இல்லட்டு அதை வித்து காசாக்கி வச்சிருக்கேங்க. ஆ?